ஒரு அமைதியான கிராமம். அதற்கு அருகே ஒரு பெரிய நாய், ஒரு பூனை, ஒரு சிறிய பூனைக்குட்டி வாழ்ந்தனர். ஒரு நாள் பூனை குளத்தின் அருகே நடந்து கொண்டிருந்த போது தவறி தண்ணீரில் விழுந்தது. கரையில் நின்ற பூனைக்குட்டி பயந்து எதுவும் செய்ய முடியாமல் பார்த்துக் கொண்டது. அதை பார்த்த நாய் உடனே ஓடி வந்து அருகிலிருந்த ஒரு மரக்குச்சியை பிடித்து தண்ணீரில் உள்ள பூனைக்கு தள்ளியது. பூனை குச்சியை பிடித்து மெதுவாக மேலே ஏறியது. இறுதியில் மூவரும் பாதுகாப்பாக ஒன்றாக நின்றனர். நாய் பூனையின் முதுகை மெதுவாக தட்டி, பரவாயில்லை, நீ பாதுகாப்பாக இருக்க என்று சொல்லியது போல. ஒருவரை காப்பாற்ற நாய் எடுத்தது ஒரு குச்சிதான். ஆனா உண்மையான சக்தி அந்த மனசிலிருந்த அன்பு. நீங்களும் அதுபோல இருங்கள். சின்ன உதவியோடே யாரோட உலகத்தை மாற்றுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இது போல மனசை நெகிழ்க்கும் கதைகளுக்காக.